Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம நான்கு மடிப்பு பிளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நாலாக மடித்து போட்டு இது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு கட்டிங் போட்டு காட்டுங்கன்னு. அதனால தான் நான் இந்த மாதிரி கட்டிங் நான் போடுவேன். இதுக்கு முன்னாடியும் போட்டிருக்கேன். இது வந்து அவங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த கட்டிங் போடுவேன். அதுக்காக நான் ஒன்றே கால் மீட்டர் லைனிங் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு நம்ம செஸ்ட் அளவு எந்த அளவு இருக்கோ அதை விட ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து வண்ணம் எடுத்து இந்த மாதிரி நம்ம டேப்பில் அளந்து பார்க்கலாம். எல்லா இடமும் ஒரே அளவாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பதினொன்றரை இன்ச்சு நான் எடுத்துருக்கிறேன். எடுத்து அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. திருப்பி நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு நமக்கு ப்ளவுஸ் வந்து நமக்கு நீளம் எவ்வளோ இருக்கோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு எனக்கு வந்து ரெடி அளவு பதினஞ்சு, ஷோல்டர் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு, ஃபோல்டிங்காக பேக்கில் வந்து நம்ம ஃபோல்டு பண்ணுவோம் பாருங்கள், திருப்பி அடிப்போம், அதுக்காக ஒன்றரை இன்ச்சு, அந்த அதுக்காக அந்த மாதிரி நான் பதினேழு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒன்றரை இன்ச்சு நம்ம இது பண்ணுவோம் பாருங்கள், பின்னாடி ஃபோல்டு ஃபோல்டிங்காக விடுவோம் பாருங்கள், அதை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கீழே இருக்க எக்ஸஸ் இருக்க பீஸை கட் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஒரே அளவாக போட்டுக்கோங்க. பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் போட்டதுக்கப்புறமா செஸ்ட் அளவு எல்லா இடமும் ஒரே அளவாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒருக்கா கூட செக் பண்ணிவிட்டு கழுத்தகலம் இப்போ வந்து நான் ஒரு மூணு இன்ச்சு வச்சுருக்கிறேன். ஷோல்டர் வந்து ஒரு மூணு இன்ச்சு, ஆம்கோல் வந்து அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பேக் நெக் வந்து ஒன்பது இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். செஸ்ட் அளவு வந்து ஒன்பதரை இன்ச்சு, தையலுக்காக ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி நான் மார்க் பண்ணி இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். லைன் போட்டதுக்கப்புறமா ஆம்கோல் வந்து ஒன்றே கால் இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணி வளைவு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து நம்ம வந்து ரவுண்டு நெக்கு போடுறதில்ல, வேறு நெக்கு தான் நம்ம போட போகிறோம். அதுக்காக நம்ம வந்து நெக்கு வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அதை விட ஒரு இன்ச்சு வெளிப்பக்கமாக ஒரு இன்ச்சு கூட மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம விட்டு மார்க் பண்ணிக்கலாம். அந்த பிடிச்சி தைக்கிறதுக்காக நம்ம மார்க் பண்ணிடுறேன் பாருங்கள். அதுலேருந்து கீழே வந்து ஒரு பதிமூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். லைன் போட்டதுக்கப்புறமா இந்த மெயின் டாட்டு பிடிச்சதுக்காக ஒரு நாலே கால் இன்ச்சு மார்க் பண்ணி மூணு இன்ச்சு நீளத்துக்கு டாட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பட்டி பெல்ட்டு பட்டி கட் பண்ணதுக்காக இந்த மாதிரி ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணி வளைவு வரைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது ஒன்றே கால் இன்ச்சு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி இந்த வளைவு வரைஞ்சி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இந்த பக்கத்தில் மெயின் டாட்டு இந்த பக்கம் ஒன்றே கால் இன்ச்சு, அந்த பக்கம் ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் ஆம்கோல் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு உள்பக்கமாக தள்ளி நம்ம இந்த மாதிரி வளைவு வரைஞ்சி எடுத்துக்கலாம். மெயின் டாட்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு ஆம்கோல் டாட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஐப்பட்டி உட்பட்டி பக்கத்தில் வர டாட்டு அதையும் ரெண்டு இன்ச்சு மெயின் டாட்லேருந்து ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பெல்ட்டு பட்டி தான் நான் கட் பண்ணி எடுக்கேன். அது வந்து அந்த மாதிரி நம்ம கட்டிங் போடும் அளவு மார்க் பண்ணி கட்டிங் போடும்போது நம்ம வந்து எல்லாம் செப்பரேட்டாக தனித்தனியாக நம்ம கட் பண்ணி எடுப்போம். இது நம்ம ஒரே டைமாக எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக்கு வளைவு தான், நம்ம ஆம்கோல் வளைவு தான் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ வந்து பேக் நெக் வந்து நான் ஒன்பது இன்ச்சு நம்ம மார்க் பண்ண பாருங்கள். அதை வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். கீழே வந்து மூணு இன்ச்சு அளவில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுட்டு எந்த நெக்கு நமக்கு தேவையோ அந்த நெக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ரவுண்ட் நெக்கு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதை இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணும்போது front neck front part back part பார்த்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நம்ம front part back part belt பட்டியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இனி வந்து ஸ்லீவ் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் கிராஸ் ஆகிருக்க பீஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃபோ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து ஃபோல்டிங்க்காக ஒரு ஒரு இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா நீளம் வந்து ஒரு பத்து இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு, ஸ்லீவ் கேப் வந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் வண்ணம் வந்து ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு மிச்சத்தை நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க தையல் தையலுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி வளைவு வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்சதை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நம்ம லைனிங்கில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இனி வந்து நம்ம மெயின் கிளாத்தில் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி பெல்ட்டு பட்டி வந்து நம்ம ஒன்று தான் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிறோம். அதையும் கூட எக்ஸ்ட்ரா இருக்க துணியில் நம்ம அதையும் கூட கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ மெயின் கிளாத்தை எடுத்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் லைனிங்கில், அதை வச்சு நம்ம ஸ்லீவை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். ஸ்லீவை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து நம்ம front part back part cut பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி போட்டு பார்க்க பார்த்துக்கோங்க. நமக்கு துணி பத்துமன்னா நம்ம இப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எனக்கு தகையில், அதனால் நான் இப்போ வந்து கரை பக்கம் கீழ் பக்கம் வர மாதிரி போட்டிருக்கிறேன். போட்டு இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நம்ம அந்த துணி பாருங்கள் இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி போட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணும்போது லைனிங்கோட நம்ம மெயின் கிளாத்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து அதிலே நம்ம பெல்ட்டு பட்டியை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணணும், ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட்டு பார்த்து. பாருங்கள், இப்போ நம்ம ப்ளவுஸை நம்ம கட் பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸி, சிம்பிளாக முன்ன உள்ள பழைய மாடலே இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.